18ம்படி கருப்பசாமி கதவுகள் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஏன் திறக்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த பூட்டின கதவு வழியா சந்துலேயோ ஓட்டையிலேயோ எட்டி பார்த்தோம்னா நம்ம கண்ணையே கருப்பசாமி பறிச்சிருவாராம். கருப்பசாமி கதவுகள் வருஷம் ஃபுல்லாகவே பூட்டி தான் வச்சுப்பாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் திறப்பாங்க. அது ஒருத்தர் வந்துட்டு போகிறதுக்காக மட்டும்தான். அது கருப்பசாமின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. அந்த 18ஆம் படி கருப்பசாமி அங்கே இருக்கிற அழகரையும் அங்கே இருக்கிற சொத்துக்களையும் கோயில்களையும் பாதுகாக்கிறாரு. ஸோ அப்படியேப்பட்ட அழகர் கூட அந்த வழியாக வந்துட்டு போக மாட்டார். ஆனால் ஒருத்தர் மட்டும் வந்துட்டு போவார். அவர் தான் சக்கரத்தாழ்வார். யாருன்னா அந்த சுதர்சன சக்கரம், இந்த விஷ்ணு பயன்படுத்துவார் பார்த்தீங்கன்னா அந்த சுதர்சன சக்கரம். ஸோ இங்கே அழகர் இருக்கிறார், அதனால இங்கே சக்கரத்தாழ்வார். அந்த சக்கரத்தாழ்வார் மட்டும்தான் இந்த கதவு வழியா அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை திறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டைம் மட்டும் இந்த கதவு வழியாக வந்துட்டு போவார். அந்த கருப்பசாமியோட 18 படிகளும் ஜீவ சமாதிகள். அதனால அந்த 18 ஆவிகளும் அங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த கருப்பசாமி தான் பாதுகாக்கிறாரு. அந்த ஆவிகள் எல்லாமே அந்த கதவுக்குள்ள இருக்கிறதுனால ஊர் மக்கள்லாம் ரொம்பவே பயப்படுவாங்க. ஸோ அவங்களோட பயத்தை போக்குறதுக்காக தான் சக்கரத்தாழ்வாரே அந்த கதவு வழியாக வந்துட்டு போயிட்டு இருக்காரு. அதாவது கருப்பசாமி அவ்வளோ நம்பிக்கை உடையவர், எல்லாத்தையுமே பாதுகாப்பார். பார்த்தீங்கன்னா நானே இந்த கதவு வழியாக வந்துட்டு போறேன், என்னையே பேய்கள் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்கரத்தாழ்வார் நிரூபிக்கிறதுக்காக, மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அந்த கதவு வழியாக வந்துட்டு போவார். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கருப்பசாமி கோயில் இருக்குது. ஆனால் எங்கேயுமே இல்லாத மாதிரி மதுரையில் இருக்கிற எல்லா கருப்பசாமியோட நெத்தியிலையுமே நாமம் இருக்கும். அதாவது இந்த வைணவ வழிபாடு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நாமம் இருக்கும். மற்ற எந்த ஊர்லேயுமே கருப்பசாமிக்கு இந்த மாதிரி வைணவ வழிபாடு நடத்தவே மாட்டாங்க.